ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் நம்ம எதிர்பார்த்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் ரொமான்ஸ் எபிசோட்டாக இருந்தாலும் என்னப்பா கதையை பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளை நிறையா குழப்பி யோசிக்க வச்சுட்டாங்க. ஒரு பக்கத்து விஜய் வந்து காவேரியை பற்றி பயங்கர சந்தோஷமாக நினச்சி பார்க்குறாரு. இன்னொரு பக்கத்து காவேரி விஜயை பற்றி ரொம்ப பயந்து நினச்சி பார்த்து கடைசியில் ஒரு கட்டத்தில் கார் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா காவேரிக்கு அடிபட்டுருச்சின்னு ஃபோன் வந்ததுமே விஜய் பதறி அடிச்சுட்டு போகிறாரு. ஏற்கனவே நம்ம ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் பார்த்த ஒரே ஒரு ஃபோட்டோ மிஸ்ஸிங் என்னன்னா காவேரியோட நெத்தியில் அடிபட்டிருக்கிறது தான். அந்த மூமெண்ட்டும் நாளைக்கான எபிசோடில் வந்துடும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா விஜய் அந்த இடத்துக்கு போயிடுவார். சரி, இப்போ ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்தில் சந்திச்சுக்கிட்டீங்க, இதுக்கப்புறமும் உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? இதுக்கு மேலேயும் விஜய் வந்து சஸ்பென்ஸ் வைக்கிறேன், அது வைக்கிறேன், இது வைக்கிறேன்னு நம்மளை வெறுப்பேற்ற வேணாம். ஏன்னா ஏற்கனவே சோசியல் மீடியாவில் பார்த்தோம் அப்படின்னா விஜயும் காவேரியும் கழுவி கழுவி ஊற்றுறாங்க ஃப்ரெண்ட்ஸுங்களாம். அதாவது இவங்களோட ஃபேன்ஸுங்கெல்லாம் ரொம்பவுமே திட்டிக்கிட்டு இருக்காங்க. அது சம்மந்தமாக எல்லாம் லைவ்ல, அதாவது விஜய், காவேரி, வெண்ணிலா 3 பேர் வந்திருந்தது கூட நீங்கள்லாம் பார்த்துருந்துருப்பீங்க. அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம விஜய் வந்து இப்போ ஒரு நியூ லுக்கில் இருக்கார்ல, அதாவது கொஞ்சம் சேவ் பண்ணி தாடியெல்லாம் கொஞ்சம் எடுத்துருக்கிற மாதிரி ஒரு லுக்கில் இருக்கார்ல. நம்ம கூட நினச்சோம் வேற ஏதாவது ஒரு சீரியலில் கமிட்மெண்ட் ஆகிட்டாரா, இல்லை வேற ஏதாவது ஃப்ளாஷ்பேக் கதை வரப்போதா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா யோசிச்சிருந்தோம். ஆனால் ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயம் கொடுத்துட்டாங்க. இப்போ எப்படி பார்த்தாலும் நாளைக்கான எபிசோடில் இப்போ விஜய் போய் வெண்ணிலா கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டார் அப்படின்னா, காவேரி கிட்ட சொல்லிட்டார் அப்படின்னா ஸ்டோரி செம பெரிய ஒரு இன்ட்ரெஸ்டிங் மூமெண்ட்டாக மாறிடும். எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க காவேரி. ஆனால் காவேரிக்கு அடுத்தடுத்து இருக்கிற மூமெண்ட் எல்லாமே ரொம்ப பொசசிவ்னஸாக இருக்கும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, விஜய் வந்து எப்படியாவது வெண்ணிலாவோட பழைய நினைவுகள்லாம் திரும்பி கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக விஜய் ஆரம்பத்தில் எப்படி இருந்தாரோ அந்த மாதிரி தாடியெல்லாம் கொஞ்சம் சேவ் பண்ணிட்டு நீட்டாக அப்படி ஒரு, அதாவது ஒரு சாக்லேட் பாய் மாதிரி, ஏற்கனவே சாக்லேட் பாய் தான் நம்மளால, அந்த மாதிரி மாறி பழைய நினைவுகள்லாம் கொண்டு வரதுக்காக செம்மையாக ஒரு ரொமான்ஸ் மூமெண்ட்டில் போக போகிறாரு, களமிறங்க போகிறாரு. அதை தான் காவேரி கூட சொல்லியிருந்தாங்க, எனக்காண்டிலாம் தாடி எடுக்கலப்பா, வெண்ணிலாக்காண்டி தான் எடுத்திருக்காங்க, என்னை யாரும் திட்டாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஜகா வாங்கிட்டாங்க. இன்னொரு பக்கத்து விஜய் வந்து என் மேலே தப்பு இல்லை அப்படின்னு அவரும் வெண்ணிலாவும் ஒரு பக்கத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தத்தில் அடுத்து நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்த மாதிரி ஒரு குழப்பமான ஸ்டோரி தான் நமக்கு காத்துக்கிட்டு இருக்கு. இந்த ஒரு மூமெண்ட்டெல்லாம் வச்சு தான் மற்ற, அதாவது மென்டல் குரூப் இருக்காங்கல்ல, வில்லத்தனம் பண்ணுறாங்கிற பேர் காமெடி பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அஜய், ராகினி, அன்பரசு, பசுபதி, இவங்கெல்லாம் அவங்கெல்லாம் சேர்ந்து நம்ம காவேரியை வந்து நிறைய டார்ச்சர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் நம்ம டாலரேட் பண்ணி பார்த்து தான் ஆகணும். ஸ்டோரியை வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்கன்னு. நான் என்ன இதில் சந்தோஷப்படுறேன்னா, எது எப்படியோ விஜய் காவேரியை பிரிக்காமல் ஒரே இடத்துல வச்சிருக்கீங்களா, அதுவே பெரிய சந்தோஷம்பா அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you for thanks for வாட்சிங்.